இந்த பாட்டு எழுதி முடிச்ச உடனே என்னோட மனைவி சொன்னாங்க, தமிழா தமிழானே வருதுன்ட்டு. சரி, அப்புறம் இன்னொரு நாள் உக்காந்தேன், இன்னொரு நாலு பாடல் எழுதினேன். அந்த நாலு பாடல்ல இரண்டு பாடல்கள் வந்து முன்னேற்றத்திற்கு உண்டானது. மற்ற ரெண்டு பாடல் வந்து நிறைய டூயட் சாங் இருக்கும், ஆஹ் ஒரு ஆண் பெண்ணு. பட் இந்த நான் எடுத்திருக்க அடு அடுத்த ரெண்டு பாட்டுல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வளர்ச்சியை பத்தி பாடுற மாதிரி இருக்கு. லிரிக்ஸ் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. ஆகஸ்ட் பிப்டீன்த் வந்து அடுத்த ரெண்டு பாட்டு வந்து ஒரு முயற்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் அந்த ரெண்டு பாடலுமே உங்களோட அனைவரின் ஆசீர்வாதத்தோடு அதை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் பதினேழாவது ஆண்டு விழா, அதை பற்றிய செலிப்ரேஷன். சாருகேசி அதோட ஹீரோ இங்க இருக்காரு, ஒய்ஜிஎம் சார். அதோட ட்ரெய்லர் வெளியிட்ட நல்லா நடந்தது. ஸோ அந்த படத்தோட கோ ப்ரொடியூசரா எங்களோட நம்மளோட நிறுவனம் இருக்கு. அது ஒரு மாபெரும் வெற்றி படமாக அஹ், உருவெடுக்கும். அதற்குண்டான அனைத்து விதமான சாராம்சங்கள் அதுல இருக்கு. Indian Families Club and Charitable Trust and News Seven இணைந்து இந்த நோக்கத்தை வந்து இனிஷியேட் பண்றதுக்கு வந்து அவார்ட் கொடுத்து தான் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில ஒரு முப்பது சாதனையாளர்களுக்கு அவார்ட் கொடுக்குறோம். ஸோ அவங்க அனதர் ஃபைவ் மினிட்ஸ்ல இங்க அவார்ட்ஸ் ரிசீவ் பண்ணுவாங்க. அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்கு, அதுவும் அந்த ஏவி ஸ்கிரீன்ல வரும். ஆஹ் இந்த பாடல் ஆஹ் ரொம்ப சிறப்பா வந்ததுக்கு I want you know everyone to appreciate Srikanth Deva sir. அவருக்கு ஒரு எல்லாருமே ஒரு அப்ரிஷியேட் பண்ணலாம், நல்ல ஒரு கிளாப் பண்ணி. இந்த இனிஷியேட்டிவ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண, டே ஒன்ல இந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதணுங்க அப்படின்னு பாட்டு எழுதிட்டேன். இது வந்து ஒரு வடிவமைப்பு வரணும்னு உடனே என்னோட நண்பர் மிஸ்டர் பிரசாத் அவரும் வந்து இதுக்கு உறுதுணையா இருந்து கடைசி இந்த இது வரைக்கும், நேற்று நைட் வரைக்கும் இது ஓடிட்டு இருந்தது இந்த பிக்சர். ஸோ அவருக்கும் பிரசாத் அவர்களுக்கும் ஒரு அப்ரிஷியேட் பண்ணி இந்த தருணத்துல இது பண்றேன்.